TNPSC Group 4 மாதிரி வினா விடை நமது சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பொது அறிவியலில் பாருங்கள். சூரிய ஒளி சக்தியை ஏன் விரும்பப்படும் பசுமை சக்தியாக தேர்வு செய்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, புதுப்பிக்கக்கூடிய சக்தி தான் சூரிய சக்தி விரும்பப்படும் பசுமை சக்தியாக இருக்குது. அப்போ இதற்கான விடையை வந்து சி. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். எஸ்ஐ அலகு முறையின்படி ஆற்றலின் அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. மூன்றாவது கொஸ்டின், இயந்திர அலைகள் கேட்கக்கூடிய வரம்பிற்கு கீழே அதிர்வெண் கொண்டிருக்கும் போது இவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதற்கான சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் இதற்கான சரியான விடை. இப்ரான்சோனிக் தலோலியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு மின்னோட்டங்களின் இடைப்பட்ட இடப்பெயர்ச்சி டி ஆக இருக்கும்போது கவர்ச்சி விசையாக உள்ளது. கவர்ச்சியின் விசை 16F ஆக மாற இடப்பெயர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பிங்கிறது தான் சரியான விடை. அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொருளை ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு கீழ் குளிர்விக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா -273 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அப்போ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி. பின்வரும் துகள்களில் எலக்ட்ரான்களின் அதே அளவு நிறை கொண்ட துகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறாவது கொஸ்டினுக்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிஸ்ட்ரான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. துகள்களுடைய எலக்ட்ரான்கள் அளவு நிறை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எது சரியான கூற்றாக நியூட்ரானின் ஈர்ப்பு விதி உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது கொஸ்டினுக்கு பாருங்கள். இதற்கு வந்து ஏவும் பியும் கரெக்டானது. நியூட்ரானின் ஈர்ப்பு விதி கேட்டிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசை குறிக்கிறது. First one right. பூமிக்கும் நிலவுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசை குறிக்கிறது. இரண்டுமே ரைட்டு. அப்போ வந்து ஏ மற்றும் பி சரி. 1998 ஆவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது நியூட்டானின் முதல் விதியோடு தொடர்புடைய, நியூட்டானுடைய முதல் விதியோடு தொடர்புடையது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைமம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ஈர்ப்பு மாறிலி ஜி மற்றும் புவி ஈர்ப்பு குறிக்கும் G ஆகியவற்றுக்கிடையேயான தொடர்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா option A GM GR2 equal to GR2 square. இப்போ 10வது கொஸ்டின் பார்க்க போகிறோம். கேப்லரின் பரப்பு விதியானது அழிவின்மையின் விதிப்படி அமைகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பிங்கிறது தான் கோண உகந்தம் தான் அழிவின்மையின் விதிப்படி அமைகிறது. பகுத்தாண்மை என்பது ஒரு பெயர்ச்சி நிகழ்வு. பகுத்தாண்மை என்பது வந்து ஒரு பெயர்ச்சி நிகழ்வு. இதில் வந்து இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உந்தம் இடம்பெயர்கிறது. பகுத்தாண்மை என்பது ஒரு பெயர்ச்சி நிகழ்வு. இதில் வந்து உந்தம் இடம்பெயர்ச்சி இடம்பெயர்கிறது. பெருக்கல் வாய்ப்பாடு மற்றும் ஆங்கில எழுத்துக்கள் கற்றலுக்கு உதாரணமாக அமைவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை கண்டறி கற்றல். பின்வருவனவற்றுள் எது அறிவுசார் செயல்முறை அல்ல, அறிவுசார் செயல்முறை அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பொருளுணர்வு மனப்பாடம். பொருளை தெரியாமல் மனப்பாடம் பண்ணுறது தான் அறிவுசார் செயல்முறைக்கு அல்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் எவை கதிரியக்க தன்மையை பாதிப்பதில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 வெப்பநிலை அழுத்தம், இது ரெண்டுமே சரியான விடை. இது இரண்டும் தான் வந்து கதிரியக்க தன்மையை வந்து பாதிக்கப்படுவதில்லை. எந்த ஒரு வினையின் காரணமாக சூரியனின் ஒளியையும் வெப்பத்தையும் தருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை ஹைட்ரஜன் மற்றும் அதன் ஐசோடோப்புகளில் உள்ள அணுக்குறை பிரிப்பு. அப்போ ஆப்ஷன் பி. தொல்லியல் துறையில் பொருட்களின் ஆயுளை கணக்கிட பயன்படுகிறது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2006. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. கீழ்கண்டவற்றுள் எந்த விசையினால் ஒரு அணுக்கருவின் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் ஒன்றாக இருக்க முடிகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுக்காவா விசைகள். மனநிலைமம், தன்முனைப்பு இவை இரண்டும் எதின் தீங்கு விளைவிக்கும் குறைபாடுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை அனுபவம், சிந்தனை. அழுத்த சமைப்பானின் நீரின் கொதிநிலை வெப்பநிலை T என்க, அப்போது அதோடைய இதை கேட்டிருக்காங்க. அப்போ 2009க்கான கொஸ்டின் எது, ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. கூற்று கொஸ்டின், ஒரு குளிர்சாதன பெட்டி குறைவான வெப்பநிலையிலிருந்து அதிகப்படியான வெப்பநிலைக்கு வெப்பத்தை கடத்துகிற காரணம் எந்த ஒரு புறவேலை செய்யாமல் சாதாரணமாக வெப்பம் குறைந்து வெப்பநிலையிலிருந்து அதிக வெப்பநிலை கடத்தல். இதற்கான கூற்று வந்து கூற்று மற்றும் காரணம் சரி, ஆனால் கூற்று வந்து சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
2011வது கொஸ்டின் பாருங்கள். தளர்வான முடிவுடைய சாதாரண பானையில் உணவு சமைப்பதை விட அழுத்த சமையற்கலனில் விரைவாக சமைக்கப்படுகிறது எனில் அதிக அழுத்தம் எதில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை நீரின் கொதிநிலையை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேனை அதன் மெழுகிலிருந்து பிரிக்க பயன்படுவது, தேனை வந்து அதோட மெழுகிலிருந்து பிரிக்க பயன்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை மைய விளக்கி. அண்டத்தில் புவியீர்ப்பு முடுக்கம் இல்லையெனில் கீழ்கண்டவற்றில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை வந்து எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தும், முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும். ஆப்ஷன் ஏ மற்றும் பி இரண்டுமே சரி. அப்போ வந்து ஆப்ஷன் டிங்கிறது தான் இதற்கான சரியான விடை. 2014வது கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் சமன்பாடுகளுள் எது விசைக்கான சமன்பாடு இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எதுனா ஆப்ஷன் பி. வாகனங்கள் பழுது பார்க்கும் பணிமனைகளில் வாகனங்களை உயர்த்த எந்த விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரில் உயர்த்திய பயன்படுத்துகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாஸ்கல் விதி. ஒரு மின்சுற்றில் உள்ள மின்கூறுகள் அதன் பயன்பாட்டின் சரியாக பொறுத்துக அப்படிங்கிற பொருத்தல் கொஸ்டின் இது. மின்னூறு மின்கூறுடைய பயன்பாடு. இதுக்கு சரியான விடை 4. ஏக்கு வந்து கால்வா மீட்டர் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் மற்றும் அதன் திசையை கண்டறிய கால்வா மீட்டர் பயன்படுகிறது. வோல்டோமீட்டர் வந்து மின்னழுத்த வேறுபாட்டை அளவிட பயன்படுகிறது. அம்மீட்டர் வந்து மின்னோட்டத்தை அளவிட பயன்படுகிறது. மின் தடையாக்கி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மின் சுற்றில் பாயும் மின்னளவை நிர்ணயம் செய்கிறது.